Mahatma காந்தியையும் காங்கிரஸ் பேரியக்கத்தையும் கொச்சைப்படுத்திய தமிழ்நாடு ஆளுநர் ரவியை கண்டித்து கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டியின் சார்பில் பிஎஸ்என்எல் அலுவலகம் முன்பு மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மகாத்மா காந்தியையும் காங்கிரஸ் பேரியக்கத்தையும் கொச்சைப்படுத்திய தமிழ்நாடு ஆளுநர் ரவியை கண்டித்து கிருஷ்ணகிரி பிஎஸ் அலுவலகம் முன்பு கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டியின் சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கிருஷ்ணகிரி நகர காங்கிரஸ் கமிட்டி தலைவர் லலித் ஆண்டனி தலைமையில் நடைபெற்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி துணைத் தலைவர் தளபதி ரஹமத்துல்லா வரவேற்புரை ஆற்றினார். மாவட்ட பொதுச் செயலாளர்கள் டாக்டர் தஹி, ஷாநவாஸ், அப்சல், சிறுபான்மை பிரிவு ஜாவித்கான், ஊடகப் பிரிவு மாவட்ட தலைவர் கமலக்கண்ணன், மனித உரிமைத்துறை மாவட்ட தலைவர் நாகராஜன், சிறுபான்மை பிரிவு மாவட்ட தலைவர் சஃபிக் அகமத், ராகுல் பேரவை, குட்டி என்கிற விஜயராஜ், போச்சம்பள்ளி மனோகரன், சிவலிங்கம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தினை மாநில பொதுச் செயலாளர் எகம்பா வாணன், முன்னாள் மாவட்ட தலைவர்கள் நாராயணமூர்த்தி, அக கிருஷ்ணமூர்த்தி, எஸ்சி துறை மாநில அமைப்பாளர் ஆறுமுக சுப்பிரமணி ஆகியோர் ஆர்ப்பாட்டத்தை துவக்கி வைத்து கண்டன உரை ஆற்றினார்கள். இதில் ஓபிசி மாவட்ட தலைவர் ஆஜித் பாஷா, மீனவர் அணி மாவட்ட தலைவர் செல்வம், ஐஎன்டியூசி மைக்கேல், அன்புராஜ், மாவட்ட செயலாளர் அஜீஷ் உல்லா, தொகுதி இளைஞர் காங்கிரஸ் தலைவர் சதாம் ஹுசேன், இர்ஃபான், பாண்டுரங்கன், ஏழுமலை, திம்மராயன், ரங்கசாமி, முனிராஜ், கண்ணன் கவுண்டர், துரைசாமி, நடேசன், முகமது ஆசிப், ஜாவித் பாஷா, மேலும் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இறுதியாக சக்கரவர்த்தி நன்றியுரை வழங்கினார்.
கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். ஆர்எஸ்எஸ் ரவியை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். ஆர்எஸ்எஸ் ரவியை கண்டிக்கின்றோம். அண்ணல்.